ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பேரம் பேச அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? கேளுங்க கேளுங்க. அப்படியா? சரி, அப்படியே நான் இருந்துட்டு போறேன்.
அதுக்கு தாண்டி ரூபாய்க்கு தாண்டி நீ எல்லா பிளானுமே என்ன
சரி, உலகமே அதான், உலகமே அதான். எனக்கு காசு தான் வேணும். நீ இந்த ஊரை விட்டு போகணும். அஞ்சு லட்சம் நீ எனக்கு தெண்டம் கட்டிட்டு நீ இந்த ஊரை விட்டு போகணும், அவ்வளவுதான்.
உனக்கு நீ நீ பழகுனதே அதான் உன்னை உன்னை எல்லாருமே சொன்னாங்க, நீ பழகுனதே காசு கண்டு என்கிட்ட பழகிருக்க.
என்ன ஏ எல்லாருமே சொன்னாங்கல்ல. சரி சரி, நீ பெரிய பண்ண பிச்சைக்கார நாயே.
வை, நீ காசு கலையிறவ தான், அது ஊருக்கே தெரியும்.
சரி, அப்படியா?
ஆமா, உன் ஊருக்கே தெரியும்.
சரி, அலைஞ்சிட்டு போற.
நீ எல்லா வண்டியும் காசு வாங்கி தான் நீ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஆயிருக்க. இப்பவுமே என்கிட்ட காசுக்கு தான் நீ பழகுனது, இப்ப மிரட்டுறதும் காசுக்கு தான், இது ஊருக்கே தெரியும். சரியா?
சரி, தெரியட்டும்.
உன் ஊருக்காரனே சொல்ல அதான் சொல்லுதான்.
சரி, உண்மை தானே சொன்னாங்க. சரி, என்ன அதுல என்ன?
ஆமா.
அஞ்சு லட்சம் கூடு, இல்லையா சஸ்பெண்ட்ல போ, நான் அதுக்கு ரெடி.
ம்
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி டிராபிக் போலீஸ் ஸ்டேஷனில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்து வந்தவர் செல்வகுமார். இவருக்கும் கயத்தாறு காவல் நிலையத்திலிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் பணிமாறுதல் காரணமாக டிராபிக் பிரிவிற்கு வந்த பெண் போலீஸ் இந்திரா காந்தி என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் அது திருமணத்தை மீறிய உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது.
ஹலோ,
கேவலம் கட்டுனாயே பேரம் பேச அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா? கேளுங்க கேளுங்க. அப்படியா? சரி, அப்படியே நான் இருந்துட்டு போறேன்.
உன் பழக்கமே அதுதானே.
ஆமா, அப்படியே இருந்துட்டு போட்டும். அதுக்கு என்ன செய்ய சொல்ற? ஆ, சும்மா போறவன் வரவன் வழிபறி பண்ணலையே, என்ன பலனுண்ட தானே வழிபறி பண்றேன்.
சந்தோஷமா தானே இருந்துச்சு.
அதத்தான் நானும் கேட்கேன்.
ஆ உனக்கு அதான் சொல்ல, எத்தனை நாள் படுத்தணும் என்னது?
சந்தோஷமா தானே இருந்துச்சு. அப்ப இப்ப கசக்குதா? இப்ப கசக்குதா?
அதான் அதுக்கு தாண்டி ரூபாய்க்கு தாண்டி நீ எல்லா பிளானுமே என்ன?
சரி, உலகமே அதான், உலகமே அதான். நீ என்ன உன் பொண்டாட்டிக்கு மாசம் மாசம் துட்டு கொடு.
இந்த நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கோவில்பட்டி பிரதான சாலையில் வைத்து இருவரும் சண்டையிட்டு வந்துள்ளனர். இது மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் கவனத்திற்கு சென்றதால் எஸ் ஐ செல்வகுமார் திருச்செந்தூருக்கும் இந்திரா காந்தி புளியம்பட்டி காவல் நிலையத்திற்கும் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளனர். அதன் பிறகும் இருவருக்கும் இடையே மீண்டும் மொபைல் போனில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் ஏமாற்றிவிட்டதாக சண்டையிட்ட ஆடியோ சமூக வலைதளங்களிலும் வெளியானது.
என்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்லு பாப்போம். நீ கொண்டு வந்த சோறை தவிர வேற என்ன வாங்கின?
நீ என்கிட்ட படுத்திருக்க. நான் உன்ட்ட என்ன உன் பொண்டாட்டிக்கு உன் பொண்டாட்டிக்கு படு
அந்த அதுக்கு உனக்கு என்ன வேலை வேணும்னு சொல்லு. இப்ப நீ இல்ல
தான் நான் இப்ப பரத்து எல்லாத்தையும் பார்க்க போறேன். இதுக்கு எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க வாங்கி கொடுங்க.
போய் பாரு போ.
நான் உன்ட்ட மனதவே மனதிலேயே எனக்கு ஆசை தான் வேணும்.
உனக்கு அதான் உனக்கு காசு தான்.
நீ இந்த ஊரை விட்டு போகணும். அஞ்சு லட்சம் நீ எனக்கு தெண்டம் கட்டிட்டு நீ இந்த ஊரை விட்டு போகணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அஞ்சு லட்சம் கொடுத்துட்டுலாம் ஊர் விட்டு போக முடியாது.
ஆ ஆ
ஒண்ணு இங்க பாரு, அஞ்சு லட்சம் கொடுத்தேன்னா நான் அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. நானு கொடுத்தேன்னா மூடிட்டு உன் பாட்டு வீட்டுலதான் இருக்கணும். உனக்கு தேவை காசு, அதுக்காக நீ என்கிட்ட பழகி இருக்க.
அஞ்சு லட்சம் நீ கொடுத்துட்டு, ஏ அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு, இல்லையா அசிங்கப்பட்டு போ, சஸ்பெண்ட் ஆகி போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, இல்லைன்னா சஸ்பெண்ட் ஆயிட்டு போ.
ம் உன்னால முடிஞ்சதை பண்ணு போ. உனக்கு ரூபா வேணா வாங்கிக்கோ, ரூபா வேணா அஞ்சு லட்சம் அவங்களை வச்சு வாங்கிக்கோ. ஆ உனக்கு நீ நீ பழகுனதே அதான் உன்னை உன்னை எல்லாருமே சொன்னாங்க, நீ பழகுனதே காசு கண்டு என்கிட்ட பழகிருக்க.
என்ன ஏ எல்லாமே சொன்னாங்கல்ல. சரி சரி, நீ பெரிய பண்ண பிச்சைக்கார நாயே, மாச கடைசி ஆனா லாரிக்காரன்ட்ட வாங்கி திங்கிற நாய் நீ, நீ என்னைய சொல்லுதியோ?
வை.
லாரிக்காரன்ட்ட அவன்கிட்ட பிச்சை எடுத்து திங்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா நீ?
பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா?
இரு இரு இரு, நான் இந்த இப்ப இப்பதான் பரத்திட்ட பேசினேன், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
ம் எவனை வச்சாலும் பேச ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா?
ம் ம் சரி, அப்படியா?
நீ காசு கலையிறவ தான், அது ஊருக்கே தெரியும். ஆமா, உன் ஊருக்கே தெரியும்.
சரி, அலைஞ்சிட்டு போற.
நீ எல்லா வண்டியும் காசு வாங்கி தான் நீ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஆயிருக்க. இப்பவுமே என்கிட்ட காசுக்கு தான் நீ பழகுனது, இப்ப மிரட்டுறதும் காசுக்கு தான், இது ஊருக்கே தெரியும். சரியா?
சரி தெரியட்டும்.
உன் ஊருக்காரனே சொல்ல அதான் சொல்லுதான்.
சரி, உண்மையை தானே சொன்னாங்க. இப்ப என்ன அதுல என்ன அதுல என்ன இருக்கு தப்பு?
ஆமா, இவ்வளவு ஒரு பிராஸ்டியூட் நான் பழகுனதுக்கு நான் காசு இழந்தான் போகணும்.
நீ என்ன நீ என்னனாலும் சொல்லு, நீ எந்த நீ என்னன்னாலும் சொல்லு.
வைடி, ஒரு தரங்கட்ட நாயிட்ட நான் பழகிட்டேன்.
ஓ, நீ காசு வாங்க கூடாது, இப்ப காசு கேட்டா உனக்கு கூடு, எனக்கு அஞ்சு லட்சம் கூடு. நான் எல்லா கொஞ்சம் வேலை நீ கார்ல வர்ற எல்லா ஃபுட்டேஜும் எடுத்து வச்சேன் தேவைப்படும்னு எல்லாம் வச்சிருக்கேன்.
ம்
நீ அஞ்சு லட்சம் கூடு, கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு. இல்லையா?
ஆமா, வா வீட்டுல வந்து கூப்பிடு, வீட்டுல வந்து கூட்டு போ, வீட்டுல வந்து கூட்டு போன்னு சொல்லிட்டு
இல்ல நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை. சரி வா, எங்க போய் இந்த இந்த ஆர்குமெண்ட் போய் எங்க போய் உண்மை ப்ரூஃப் எங்க போய் போலாம்?
நீ எங்க வேணாலும் போ, உனக்கு தேவை காசு.
ம்
அதுக்குதான் நீ பிளான் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு வர வச்சது.
எங்கனாலும் எனக்கு அஞ்சு லட்சம் கொடு, எனக்கு அஞ்சு லட்சம் கொடு, இல்லையா சஸ்பெண்ட்ல போ, நான் அதுக்கு ரெடி.
இப்ப பேரம் பேசுறது. ம்.
அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இந்திரா காந்தியை சஸ்பெண்ட் செய்ய உத்தரவிட்டார். அதேபோல எஸ் ஐ செல்வகுமாரை திருநெல்வேலி சரக டிஐஜி சந்தோஷ் ஹதிமணி சஸ்பெண்ட் செய்ய உத்தரவிட்டார். செல்வகுமாரும் இந்திரா காந்தியும் நெருங்கி பழகிய காலகட்டத்தில் தனிமையில் இருந்த வீடியோக்கள் தன்னிடம் உள்ளது. ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் அதனை வெளியிட மாட்டேன், இல்லை என்றால் பரப்பி விடுவதாகவும் இந்திரா காந்தி அந்த ஆடியோவில் செல்வகுமாரை மிரட்டியுள்ளார். இந்த நிலையில் செல்வகுமாரின் மனைவி ராஜலட்சுமி கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் இந்திரா காந்தி பத்திற்கும் மேற்பட்ட நபர்களுடன் எங்கள் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து ஆபாசமாக பேசி பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், சமாதான பேச்சுவார்த்தை என கூறி என்னையும் என் உறவினர்களையும் வரவழைத்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தராவிட்டால் உன் கணவரின் ரகசிய ஆடியோ மற்றும் வீடியோக்களை மீண்டும் மீண்டும் சமூக வலைதளங்களில் ஒவ்வொன்றாக வெளியிட்டு அசிங்கப்படுத்துவேன் என மிரட்டல் விடுத்ததாகவும் அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டது.
நேத்து லாட்ஜ் கூட்டது முதல் கொண்டு அவன்கிட்ட ஷேர் பண்ணிருக்கான். ஆஹ் அப்ப என் வாழ்க்கை தெரியல, ஏன்னா உங்க வாழ்க்கை நீங்க பாருங்க, என் வாழ்க்கை நான் பாருங்க. ஆனா நான் சொல்லிட்டேன் ராஜி, உன் புருஷன் எனக்கு வேணாம். ஆனா அவன் வந்து திருச்செந்தூர்ல இருக்க மாட்டான் ராஜி, நான் எழுதி வச்சுக்கோங்க. என் வாழ்க்கையை கெடுத்ததுக்கும் என் வேலை கிடையாது, என் வாழ்க்கை என் வேலையே தான் எனக்கு தெய்வம். இந்த காக்கி தான் எனக்கு எல்லாமே. இந்த காக்கி இல்லாம ஆக்கிட்டான். ஆனா நான் கண்டிப்பா நான் உன் புருஷன் வேலை எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா கண்டிப்பா நான் ஐஜி டிஜிபி வர நான் பிரஸ் மீட்டை கூட வச்சிருவேன். நானு பிரஸ்ட கூட அம்முட்டையும் நான் காமிச்சிருவேன். எனக்கு நேத்து எஸ்பி ஆபீஸ்ல என்னைய தரக்குறவன் இவன் பேசுனதெல்லாம் எனக்கு போன்ல எனக்கு சொல்லிட்டாங்க. அந்த ஆதங்கத்துலதான் நான் நேர்ல வந்தேன். ஆஹ் நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு தப்பு நடந்துருச்சு இல்லைங்கள. ஆனா அவன் என்னெல்லாம் விளாண்டுட்டு இருக்கான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இப்ப யார் ஃபோன் போட்டது?
நான் தான் ஃபோன் பண்ணேன். ஆனா நான் பேச்சுமுத்து என்கிட்ட ஈவினிங் பேசினாரு. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, நான் மிரட்டெல்லாம் இல்ல, உன் புருஷனும் எனக்கு தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. ஆனா என் வாழ்க்கையை ஃபுல்லாவே சீரழிச்சிட்டான்.
நான் என்ன சொல்றேன் உன்ட்ட திரும்ப திரும்ப, நீ எதுவும் பேசாத, அவங்க எதுவும் பேச வேண்டாம், ரெண்டு பேரும் சும்மா இருங்கன்னு தான் சொல்றேன்.
சரியா? என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு.
இந்த புகாரை தொடர்ந்து மாவட்ட எஸ்பி உத்தரவின்படி இந்திரா காந்தி, மதன், தர்மர், அருண் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சந்தனமாரி வழக்கு பதிவு செய்துள்ளார். ஏற்கனவே இன்ஜினியர், பினான்சியர், அரசியல் பிரமுகர், காவலர் என பல பேரின் வாழ்க்கையில் இந்திரா விளையாடியதாக ஏராளமான புகார்கள் எழுந்துள்ளன.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.